எல்லாரும் பிரைஸ் வாங்குறாங்க. நானும் 300 ரூபாய் கொடுத்துருக்கேன். என் பொண்டாட்டி ஒரு போட்டி.
கயிறு கீழ போடுமா.
Two, three. ஏ, சரவணன், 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 சரவணன் துறவா. இரு, விடாத, விடாத, விடாத. விடாத, விடாத, விடாத. ஏ, பாரு. அங்கேயும் வாசல பாரு. ரெண்டு தடவை நாலு போட்டி, நீ என்ன போட்டி பாரு. கொஞ்சம் கூட எதுவும் அங்கேயும் செய்யல. விடாத, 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 விடாத. விடாத, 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 விடாத. ஏ, விடாத, விடாத, ஐயா, விடாத, விடாத. விடாத, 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 விடாத. இரு, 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 விடாத. அப்படிதான், அப்படிதான், விடாத, விடாத. அட்ரஸுக்கு, அட்ரஸுக்கு, அட்ரஸுக்கு. அட்ரஸுக்கு, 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 விடாத, விடாத. நீயா நானா, நீயா நானா? விடாத, விடாத, இரு, இரு. இரு, இரு, இரு. விடாத, விடாத, இரு, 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 விடாத, விடாத. வெற்றி. இப்படி சொல்லுங்க. ரெடியா? ரெடி? One, two, three. ஏய், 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 விடாத, விடாத, இரு, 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 இந்தா, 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 இந்தா. இந்தா, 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 இந்தா. சிங்கம் போல, சிங்கம் போல, சிங்கம் போல. வெற்றி பெற்ற அணியினர் மதுரை அணியினர். ஏய், பசங்க கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்கடி போட்டிக்கு. அடுத்தடுத்த போட்டிகள் இருக்கு.
முதல்ல ஆரம்பிக்கும் போது முதல்ல எந்த காலை சேர வைக்கிறேன்? இந்த காலா, இந்த காலா? நீ சொல்லு. இந்த ஆரம்பம்.
பாம்பரு. ரெண்டு ஊசி கிடக்கும் போது.
அஜய், ஓடுனா எப்படி ஓடுவ?
ஏய், பிரபு.
சொல்லு, எடுத்து.
ஏய், ஹரிராம், தேவாலந்து, கிருஷ்ணா, ஐ கேவா.
ஏ, தூக்கிட்டு.
வேற என்னப்பா, கீழே இறங்கி கிடக்க?
ரொம்ப டைட்டா இருக்கு.
ஒரு மேல் கட்டு லூசா இருக்கு பாரு உங்களுக்கு. பாட்டு போடணுமா? நீ டான்ஸ் ஆட போற.
நான் சொல்றேன் போடு. நீ இடுப்புல கை வச்சுக்க.
இங்க சொல்ற பாரு. போய் பல்டி அடிக்க போறவனுக்கு பாட்டு வேற கேட்காம.
என்ன எங்களுக்கு மட்டும் இத்தனை கயிறு?
2, 3. First, second. First, second. First Umesh Ajith, ரெண்டாவது நவீன் மணி. கத்திரி, கத்திரி எங்கப்பா? ஃபர்ஸ்ட் போற.